நம்ம தீன் எப்போ முழுமை அடையும் அப்படின்னா, அல்லாஹ்வுடைய தீனு இந்த எந்த முஸ்லீம் எந்த நாடு இருக்குதோ அந்த நாட்டில் ரூலிங்க்கு வரணும். இதுதான் வந்து இஸ்லாத்தை முழுமை, இப்போதான் இஸ்லாம் முழுமை அடைஞ்சதுன்னு அர்த்தம். அப்படி முழுமை அடைஞ்சதுக்கு அப்புறம் தான் அல்லாஹ் என்ன சொல்றான் ஹஜ்ஜத்துல் விதால, இஸ்லாம் இன்றுடன் பூர்த்தி ஆகிவிட்டது அப்படின்றான். ரூலிங் வந்து எல்லா சட்டமும் போட்டு மக்கள்கிட்ட வறுமையை ஒழிச்சு எந்த அளவுக்கு ஆச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு ஜனாசா வரும்போது இவர் ஏதாவது சொத்து விட்டுட்டு போயிருந்தா அவருடைய வாரிசுக்கு, இவர் கடன் விட்டுட்டு போயிருந்தா அது எனக்குன்னாங்க. அல்லாஹ் என்ன சொல்றான், இஸ்லாத்தில் முழுசா நுழைய பாருங்க. நுழைஞ்சாதான், அதாவது நுழைய பார்க்கணும், நுழைய முடியலனாலும் நமக்கு சொர்க்கம், புரியுதா? ஆனால் அதற்கான வாழ்க்கையில நமக்கு அதற்கான ஒரு பகுதி இருக்கணும். இப்போ அல்லாஹ் என்ன சொல்றான், மேலும் ஷைத்தானின் அடிச்சுவடுகளை பின்பற்றாதீர்கள், நிச்சயமாக அவன் உங்களுக்கு வெளிப்படையான பகைவனவன். அப்ப இந்த இடத்துலயும் மறுபடியும் என்ன அல்லாஹ் சொல்றான், ஷைத்தானுடைய அடிச்சுவடு. அது என்ன ஷைத்தானுடைய அடிச்சுவடு? அல்லாஹ்வுடைய ஆர்டரை இக்னோர் பண்றது. சஜ்தா பண்ணுன்னு ஆதமுக்கு பண்ண மாட்டேன்னா, அதே தான் நம்மள அல்லாஹ் என்ன சொல்றான், இஸ்லாத்துல முழுமையா நுழைங்க மாட்டேங்கிறோம். இஸ்லாத்துடைய 6 கிளைகள், அதுல ஒன்று தான் ஆன்மீகம். எது இஸ்லாத்துடைய, இஸ்லாத்தை நீங்க டிவைஷன் பிரிச்சீங்கன்னா 6 விஷயம் இருக்கு, புரியுதுங்களா? இபாதத்து, சடங்குகள், என்ன அது இல்லாம சமூகவியல், குடும்பவியல், அரசியல், குற்றவியல், இந்த மாதிரி பொருளாதாரம், இது மாதிரி மொத்தம் 6 விஷயம் இருக்கு. அதுல ஒன்று தான் இபாதத்து, அதுல ஒன்று தான் ஆன்மீகம். 6ம் சேர்ந்தது தான் இபாதத்து, அது சேர்ந்தது தான் இஸ்லாம். முழு இதெல்லாம் இஸ்லாத்துக்குள்ள வருங்கிறதே இன்னைக்கு உம்மத்துக்கு தெரியல. அதுக்கப்புறம் முதல்ல இது இஸ்லாம்னு தெரியணும், அதுக்கப்புறம் அது நம்ம மேல கடமைன்னு தெரியணும், அது இல்லைன்னா மறுமை வெற்றி இல்லைன்னு புரியணும். அதுக்கப்புறம் தான் என்ன வழின்னு நம்ம பார்ப்போம். இன்னைக்கு உம்மத்து எவ்வளோ ரிவர்ஸில் போயிருச்சு, பனி இஸ்ராயலை விட ரொம்ப கேவலத்தில் போயிட்டோம். அதனால தான் அல்லாஹ் நம்மளை என்ன பண்ணுறான், ரொம்ப ஒரு மோசமான சுச்சுவேஷனில் இன்னைக்கு வச்சிருக்கான்.